வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். முதல்ல கோல்டு அண்ட் சில்வர் அப்டேட்ஸ்க்கு வந்து கோல்டு மறுபடியும் லோலேருந்து போன வாரம் நம்ம வீடியோவில் கொடுத்த லோ பிரேக் ஆகாமல் மேலே ஏறி வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து எப்படி ட்ரெண்ட் ட்ரேட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது கோல்டு வந்து ஆல்வேஸ் புல்லிஸ் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி கோல்டை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அக்குமுலேட் பண்ண தான் ட்ரை பண்ணோம். இது எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு இடம் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வாங்கியிருக்கிற இடம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து சீப்பாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்த லெவல், இப்போ நான்லாம் வந்து என்னோடய ஒரு 30 இயர்ஸ் 25 இயர்ஸ் அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து ரொம்ப சீப்பாக இருந்தது லேண்டெல்லாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் வாங்கினோன்னாலே நம்மளுக்கு 1 கோடி தேவைப்படுது. ஸோ காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், இன்ஃப்ளேஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதுக்கேற்ற மாதிரி வாங்குகிற திறனும் வந்து ஜாஸ்தி இருக்குது. Because of earning, individual பர்சன்ஸோட ஏர்னிங்கும் increase ஆகிட்டே இருக்கிறதால சில விஷயங்கள் வந்து நம்ம முன்னாடி விட்டுட்டோமான்னு தோணும். அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் நம்மளோட பசங்க சைக்கிளில் வரும்போது அவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஏர்னிங் வந்து அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதால அவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு மேட்ச் பண்ணுவாங்க. மேட்ச் பண்ணி அவங்களால வாங்க முடியும். ஸோ இது ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு தான். ஸோ கோல்டு குறையுமானா பெருசாலாம் குறையாது, இனிமேல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வந்து சான்சஸ் இருக்குது நிறைய. அதனால் இப்போது 10th நவம்பரில் ஃபிசிக்கல் கோல்டு தான் நான் எப்போவும் பேசுகிறேன். போன வாரத்துலேருந்தே ஃபிசிக்கல் கோல்டு தான் பேசிகிட்ருக்கேன். இந்த ஃபிசிக்கல் கோல்டு தான் நம்ம வந்து மக்கள் வாங்குகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிசிக்கல் கோல்டு பற்றி பேசினா நல்லாயிருக்கும்னு சொன்னதால் 10th November 11,480 per gram. So அதுக்கு முன்னாடி வந்த லோ வந்து எம்சிஎக்ஸில் வந்த லோ, அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கணுன்னா 1,17,628. அதை பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் மேலே போயிட்டே இருக்குது. போன வாரத்தில் சொல்லும்போது ஃபிசிக்கல் கோல்டு 11,180, அதை பிரேக் பண்ணலை. பிரேக் பண்ணாமல் 10th November வந்து உங்களுக்கு 10ஆம் தேதி வந்து 11,480, 11ஆம் தேதி நவம்பர் வந்து 11,760, 12ஆம் தேதி நவம்பர் வந்து 11,600, 13ஆம் தேதி நவம்பர் கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து ஹை டச் பண்ணியிருக்கு. ஹைனா லைஃப் ஹை கிடையாது, இந்த வாரத்துக்கு உண்டான ஒரு ஹை டச் பண்ணியிருக்கு. 13ஆம் தேதி 11,900 அப்படின்ற மார்க்கை வந்து டச் பண்ணியிருக்கு gold per gram 22 carat. 14th November பார்க்கும்போது 11,840, 11,840. 15th November பார்க்கும்போது 11,550. சில பேர் வந்து 11,480 எல்லாம் சொல்லுவாங்க வீடியோ பார்த்ததுக்கப்புறம். ஏன்னா அது கோல்டு ரேட்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபிசிக்கல் ரேட் மார்னிங் ஒன்று இருக்கும், ஈவினிங் ஒன்று இருக்கும். ஸோ இது மார்னிங் ரேட், ஈவினிங்கில் வந்து 11,480 490 ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து கரெக்டாக பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, 11,180 ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் ஸ்லைட்டாக மேலே போக ஆரம்பிக்கும். ஒரு மேலே போச்சுன்னா சின்ன கரெக்ஷன் வந்தாலும் திரும்பவும் வந்து 11,900 பிரேக் ஆகும்போது லைஃப் ஹையை டச் பண்ணுறதுக்கு there is a huge probability அப்படின்றது தான் நமக்கு இண்டிகேட் பண்ணுறது. Because of நிறைய இப்போது வந்து வாரெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் டேரிஃப் வார்னு ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்மளோட பிரிக் கண்ட்ரீஸோட விஷயங்களும் போயிட்டுருக்கிறதா கோல்டு வந்து எல்லா கண்ட்ரிலேயும் வந்து ரிசர்வ்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றதும் ஒரு மேஜர் இன்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து கோல்டை வந்து அக்குமுலேட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். 11,180க்கு கீழே போகும்போது மட்டும் எவ்வளோ தூரம் கீழே போகுன்றதை நம்ம பார்க்கணும். எம்சிஎக்ஸில் 1,17,628, 1,17,628 பிரேக் பண்ணும் பட்சத்தில் 10 கிராம் 24 கேரட் வந்து மறுபடியும் கீழே விழும் பட்சத்தில் 11,180 பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் 11,900 மறுபடியும் 11,900 13ஆம் தேதி நவம்பர் வந்த ஹையை மறுபடியும் பிரேக் ஆச்சுன்னா ஹைக்கு கிட்ட போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஹைக்கு கிட்ட போயிடுச்சுன்னா அகைன் அகைன் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஸோ கோல்டோட இன்ஃபர்மேஷன் இது. அகெயின் நம்ம வந்து இப்போது சில்வர் பார்ப்போம். சில்வர் வந்து 6ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் 165 ரூபாவே இருந்திருக்கு. ஸோ ஃபிசிக்கல் கோல்டு சில்வர் வந்து பார்த்திங்கன்னா 200 ப்ளஸ் போச்சு. ஸோ இந்த 200 ப்ளஸ் போகும்போது பெரிய இஷ்யூ என்ன வந்ததுன்னா, உங்களுக்கு எம்சிஎக்ஸில் இருக்க சில்வரோட ட்ரேடிங்க்கும் ஃபிசிக்கல் சில்வரோட ட்ரேடிங்க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தி இருந்ததால் தான் வந்து எம்எஃப்லேயும் சரி எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப வேரியேஷன் ஜாஸ்தி இருக்குது. அதனால் வந்து டெஃபினட்டாக வந்து இது கொஞ்சம் ஈக்குவலானதான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் பேசுனது வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த 200 டச் பண்ணுது. இப்போ வந்து 165 வந்து 6th அன்றைக்கி 6th to November, 6th நவம்பர்லேருந்து 9th November வரைக்கும் 165 ரூபா இருக்குது. ஸோ இப்போ almost equal to physical silver to MCX silver அது மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து திரும்பவும் மார்க்கெட் மேலே போய் 200லாம் க்ராஸ் பண்ணால் டெஃபினட்டாக சில்வர் வந்து going to be a rocking அப்படின்றது தான் சொல்லணும். ராக்கிங்காக போகும்போது தான் நிச்சயம். ஸோ 10ஆம் தேதி நவம்பர் பொறுத்தளவு 169 ரூபாவில் ட்ரேட் ஆகிருக்கு. 11ஆம் தேதி நவம்பர் பொறுத்தளவு 170 ரூபாவில் ட்ரேட் ஆகிருக்கு. 12ஆம் தேதி பொறுத்தளவு 173 ட்ரேட் ஆகிருக்கு. 13ஆம் தேதி நவம்பர் பார்க்கும்போது 183 ட்ரேட் ஆகிருக்கு. 14ஆம் தேதி நவம்பர் பார்க்கும்போது 180 ட்ரேட் ஆகிருக்கு. 15ஆம் தேதி நவம்பர் வந்து 175. அகைன் 13ஆம் தேதி நவம்பர் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து ஹை ஃபார்ம் பண்ணியிருக்கு. சில்வர் 183 ரீச் ஆகிருக்கு அண்டு கோல்டு வந்து 11,900. ஸோ இது மறுபடியும் இந்த லோவை பிரேக் பண்ணாமல் மறுபடியும் மேலே போகும் பட்சத்தில் ஹையர் சைடில் டச் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அதுவும் சில்வர் வந்து நிறைய வந்து டிமாண்டில் இருக்குது. Because of EV vehicles, semiconductors இந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரீஸில் வந்து சில்வரோட இது வந்து ஜாஸ்தி தேவைப்படுது. சில்வரோட ரிக்குவயர்மெண்ட் வந்து ஜாஸ்தி இருக்கிறதால எல்லா கண்ட்ரீஸ்லேயும் சில்வரையும் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மைண்டில் வச்சுட்டு பார்க்கும்போது சில்வரும் வந்து going to be a big hit அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எதையுமே நம்ம வந்து அசால்ட்டாக எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி சீப்பாக இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெவலுக்கு வந்தால் அது வந்து ரொம்ப காஸ்ட்லியான மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்போவுமே ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். நம்ம ஈக்விட்டி அப்படின்னு இருந்தாலும் கோல்டு அண்ட் சில்வர்லேயும் வந்து சைட் பை சைடு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கணும். அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் கான்சன்ட்ரேஷன் இருந்தால் தான் வந்து பேலன்ஸ்டாக போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சில்வர் பொறுத்தளவு 9th November வந்து லோ 1 லட்சத்து, அதாவது நான் சொல்கிறது MCX silver 9th November low வந்து 1,39,306. அதை பிரேக் பண்ணாத வரைக்கும் சில்வரும் வந்து அகெயின் இந்த 183க்கு மேலே போக 183 ரூபாய்க்கு மேலே போக ஆரம்பிக்கும் போது டெஃபினட்டாக வந்து கோயிங் டு பி ஹீட்டுன்ற மாதிரி சொல்லலாம். 203 I think high, அந்த ஹைக்கெல்லாம் பக்கத்தில் போகிறதுக்கும் அதை தாண்டி போகிறதுக்கும் நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ சில்வர் கோல்டு ரெண்டுமே வந்து டெஃபினட்டாக வந்து நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் இருக்க வேண்டிய ஒரு மெட்டீரியல். நன்றி, வணக்கம்.